ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து உங்களை எல்லாம் வந்து இதனால் வந்து பிடிக்கலை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு வந்து எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தப்பையும் சரி, ஒரு பண விஷயத்தில் கஷ்டப்பட்டப்பையும் சரி, நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருந்திருக்கீங்க. நான் இல்லைங்கலை. ஆனால் அந்த இருந்த விஷயமே நம்மளுக்கு வந்து சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு சில விதத்தில் வந்து ஒரு சில பேர் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான சில விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. அதுதான் நான் வந்து என்றைக்குமே இதான் நினைக்கிறேன். என்னை பற்றி பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. ஏன்னா ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கவலைப்படுறோம் அப்படின்னா அதில் வந்து அவங்க அந்த ஒரு சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறது தானே தவிர, அதை விட்டுட்டு நம்மளால் வந்து எதையும் மாற்றிக்க முடியலை அப்படிங்கிறதுல நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஃபேவரபுளாக இருக்கும். இருக்கிற விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து பேசியே தான் ஆகணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு தேவையான இதை வந்து நான் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர, எனக்கு வந்து இதில் வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு அர்த்தங்கிறது புரியும். நம்மளுக்கு அதுக்கு மேலே எதையும் வந்து பேசிக்கணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே எல்லாரையும் வந்து நம்ம மாற்றணும், இல்லை அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு போகணுங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லாமே நம்மளுக்கு நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து ஒரு இதாக பார்த்துக்க முடியாது. அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து மாறணும்னு நினைக்கிறதோ சரி, இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்மளுக்கு வேண்டான்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நினைக்காம இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து நம்மளை ஒரு சில விஷயங்களில் ஏமாற்றிக்க வேண்டாம். ஏமாற்றிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விஷயத்துலையுமே நம்ம ஏமாற்றிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதையெல்லாம் வந்து அடுத்த இதில் நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஒரு சில விஷயத்த வந்து முடிவு பண்ணி வச்சுக்கிட்டோனாலே போதும். இதுக்கப்புறம் நம்ம யாரையும் வந்து எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே புரியும். நான் அதுக்கு மேலே ஒன்றும் பேசணுங்கிற அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது தான், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அந்த அவசியத்தை நம்ம வந்து பேசிக்கவோ இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து நோக்கி கொண்டுட்டு போவோம். நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து டைம்ங்கிறது கிடையாது. அதையெல்லாம் அந்த டயத்தையெல்லாம் நம்ம வந்து தாண்டி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. உனக்கு இதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை நீங்கள் தான் கொடுக்கணும். வேறு யாரையும் வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தில் வந்து எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளே வந்து முடிவு பண்ணி வச்சுக்கிறதுல வந்து தப்பு கிடையாதுல்ல.